அன்பு தோழமைகளே, தொப்புள் கொடி உறவுகளே, ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் அப்படின்னா என்ன? தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற ஒரு அற்புதமான திட்டம். இதில் என்ன பண்ணுறாங்க? காய்கறி விதைகள், இயற்கை உரம் எல்லாமே வீட்டு தோட்டம் செய்ய ஆர்வம் உள்ளவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். விவசாயிகள் ஆர்வம் இருந்தால் பழச்செடிகளும் மரத்துவரை துவரை பயிர் வகைகளும் பெற்றுக்கொள்ளலாம். இது அட்மோஸ்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. மக்கள் இதைய பயன்படுத்திக்கணும். பல அரசியலை கிளப்பிட்டு டிராகான் பண்ணிக்கிட்டு நாளைக்கு நாளானிக்குன்னு இழுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா திட்டம் முடிஞ்சிடும். அதோடைய லிங்க் தேவை அப்படின்னா உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். என்னுடைய நம்பர் கீழ் இருக்குது. நான் ஃபோன் பண்ணி எடுக்காட்டி வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம்னு போட்டு விடுங்க. அதனுடைய லிங்க் அனுப்புகிறேன், போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அடுத்த செகண்டு உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சப்மிட் ஆகி அதோடைய நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சு அங்கங்கே இருக்கக்கூடிய வட்டார வேளாண்மை அலுவலகத்தில் நீங்கள் இந்த கிட்ட, இந்த பேக்கேஜை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு மேலே வந்து அரசாங்கம் கீழே இறங்கி வந்து வீடு வீட்டுக்கு புளி போட்டு விளக்க முடியாது, வாயில் எடுத்து ஊட்ட மாட்டாங்க. இது வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நல்ல திட்டங்களை மக்களாகிய நாம் தான் பயன்படுத்திக்கணும்.